Hi friends, welcome to Guna Real Estate and ப்ராப்பர்ட்டியில் நம்ம பார்க்க போகிற லேண்ட் எங்கே அமைந்திருக்குதுன்னு பார்த்தோம்னா, பொள்ளாச்சிக்கு மேற்கு பகுதியில் ஆத்து பொள்ளாச்சி சரௌண்டிங் ஏரியாவில் அமைந்திருக்கிற ஒரே ஏக்கர் பதினாலு சென்ட் விவசாய நிலத்தை நம்ம பார்க்க போகிறோமுங்க. இந்த லேண்டானது பார்த்திங்கன்னா மெயின் ரோட்லேருந்து கட் ரோடு பேஸுங்க. கட் ரோடு பேஸ்லேருந்து நம்ம உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் பொது மண் தடத்தில் உள்ளே போனோம்னா இந்த லேண்டு உங்களுக்கு ஜலமொழியிலே அமைந்திருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு நியர்பையே அம்பராம்பாளையம் வந்துடுதுங்க. அம்பராம்பாளையம் வாட்டர் சோர்ஸ் நிறைந்த பகுதியில் இந்த லேண்டு அமைந்திருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா பாவக்காய் விவசாயம் செஞ்சிட்ருக்கிறாங்க. பாவக்காய், புடலங்காய், பீக்கிங்காய் இந்த மாதிரி பந்தல் சம்மந்தமான அனைத்து விவசாயமும் நம்ம செஞ்சு கொள்ளலாமுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக இவங்க பாவக்காய் பந்தலாக இப்போ போட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு வீடு அமைந்திருக்குதுங்க. ஒரு நமக்கு குடி இருந்துக்கலாமுங்க. நல்ல ஒரு வீடுங்க, ஓட்டு வீடு. உள்ளே எல்லாம் ஜம்முனாக இருக்குது. வெளியிலும் பார்த்தீங்கன்னா ஒரு பாத்ரூம் ரெஸ்ட் ரூமோடு உங்களுக்கு அமைந்திருக்குதுங்க. உங்களுக்கு நல்ல ஒரு வருங்க இது வீடுங்க. வீடு வந்து உங்களுக்கு ஜம்முனா உள்ளே எல்லாம் நல்ல ஒரு ரெட் ஒரு ஹாலு கிச்சனோடு உங்களுக்கு நல்ல வீடு அமைந்திருக்குதுங்க. இது உங்களுக்கு பொது தடமுங்க. பொது தடத்தில் வந்தோம்னா உங்களுக்கு இந்த லேண்டுக்கு வந்து சேர்ந்துடலாமுங்க. இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு நல்ல ஒரு அருமையான லேண்டு. ஒரு உங்களுக்கு இது பவுண்ட்ரி. இந்த பவுண்ட்ரிலேருந்து உங்களுக்கு அப்படியே தெற்கு வடக்கு நிலையாக உங்களுக்கு அமைந்திருக்குது. சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி மூணு தென்னை மரமும் அமைந்திருக்குதுங்க. பந்தல் மரம், பந்தல் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தென்னை மரமும் ஒரு நாற்பத்தி மூணு தென்னை மரம், ஒரு பத்து டு பதினஞ்சு வயசு மரத்தில் பதினஞ்சு வயசு மரமாக உங்களுக்கு அமைந்திருக்குது. நல்ல ஒரு வருமானம் தரக்கூடிய நல்ல ஒரு அருமையான தென்னை மரமுங்க. அது இல்லாமல் ஒரு சப்போட்டா இந்த மாதிரி உங்களுக்கு எல்லா விதமான இன்டர் கிராஃப்ட்டும் உங்களுக்கு பண்ணிக்கிறாங்க. நல்ல ஒரு லேண்டு, அருமையான தண்ணி வாட்டர் சோர்ஸ் நிறைந்த பகுதியில் லேண்டு அமைந்திருக்குது. இந்த ஒரு ஏக்கரை பதினாலு சென்ட்டுக்கு மொத்தமாக பாட்டி சொல்லும் விலை பார்த்தீங்கன்னா மொத்தமாக எழுபத்தஞ்சி ரூபா சொல்கிறாங்க. உட்காந்து நமக்கு லேண்டு பிடிச்சிருந்தா உட்காந்து மறுபடியும் பேசி எதை பண்ணிக்கலாமுங்க. இந்த லேண்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் தெரிகின்ற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் நிறைய லேண்டு எங்கிட்ட இருக்குதுங்க. சின்ன பட்ஜெட்டில் ஒரு கோடி பட்ஜெட்டு, எழுபது பட்ஜெட்டில் நிறைய, எழுபது லட்சம் பட்ஜெட்லையெல்லாம் இங்கே நிறைய லேண்ட் இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுறவர் எங்களை டி ஸ்க்ரீனில் தெரிகின்ற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதே போல் நீங்கள் யூடியூப் சேனலை Subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டன் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்.